பாகுபலி மீண்டுவிட்டான். salaar படம் மூலம் leo படத்தின் சாதனையை துவம்சம் செய்த பிரபாஸ். பாகுபலி மீண்டுவிட்டான். salaar படம் வெளியாகி முதல் நாள் வசூல் நிலவரத்தில் பல சாதனைகள் படைத்துள்ளது. இதுவரை எந்த தமிழ் படமும் படைக்காத சாதனையை salaar படம் மூலம் நடிகர் பிரபாஸ் நிகழ்த்தியுள்ளார். salaar இயக்குனர் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் அதிரடி த்ரில்லர் திரைப்படம். இந்த படத்தினை KGF திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனமான ஹொம்பாலே பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் விஜய் கிரகண்டூர் இந்த படத்தினை தயாரிக்க இசையமைப்பாளர் ரவி பஸ்ரூர் இசையமைத்துள்ளார். அதிரடி படமாக உருவாகியுள்ள salaar படத்திற்கு ஒளிப்பதிவாளர் புவன் கவுடா ஒளிப்பதிவு செய்ய படத்தொகுப்பாளர் உஜ்வல் குல்கர்னி எடிட்டிங் செய்துள்ளார். salaar படம் ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழியில் உருவாகின்றது. இரு உயிர் நண்பர்கள் விரோதியாக மாறி இரு துருவங்களாக மாறுகின்றனர். எதற்காக, எப்படி, பின் என்ன நடக்கிறது என்பதே இந்த படத்தின் கதைக்கரு. கதை ரீதியில் இப்படம் மோசமான விமர்சனம் பெற்றுள்ள நிலையில் படமாக்கப்பட்ட விதத்தில் இப்படம் பலரை கவர்ந்துள்ளது. பெரிய அளவில் பிரபலமாகியுள்ள salaar படம் விமர்சன ரீதியாக புகழ் பெற்றுள்ளது. பாகுபலி படத்தின் வெற்றி மூலம் இந்திய அளவில் பிரபலமாகி புகழ் பெற்றுள்ளார் நடிகர் பிரபாஸ். இவர் நடிக்கும் படங்கள் பெரும்பாலும் இந்திய அளவில் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் பெரிய பொருட்செலவில் உருவாகும் பிரபாஸ் நடிக்கும் படங்கள் தமிழ், தெலுங்கு, கன்னட, மலையாளம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் உருவாகி ஒரு பேன் இண்டியா படமாக வெளியாகி வருகின்றது. salaar படம் இரண்டு பாகங்கள் உடைய படமாக உருவாகி முதற்கட்டமாக இப்படத்தின் முதல் பாகம் 2023 டிசம்பர் 22 உலகமெங்கும் வெளியாகியுள்ளது. இப்படத்திற்கு தமிழக திரைப்பட தணிக்கை குழு ஏ சான்றிதழ் அளித்துள்ளது. பேன் இண்டியா படமாக வெளியாகும் இப்படம் பல மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டு பல இடங்களில் பெரும்பாலான திரையரங்கில் வெளியாகியுள்ளது. salaar படம் வெளியான முதல் நாளில் உலக அளவில் மொத்தம் 178.7 கோடிகள் வசூல் செய்துள்ளது. இதுவரை எந்த இந்திய திரைப்படமும் படைக்காத பிரம்மாண்ட சாதனையை salaar படம் படைத்துள்ளது. பல படங்களில் முதல் நாள் வசூலை முந்திய salaar படம் பலரால் கொண்டாடப்பட்டு வசூல் ரீதியாக வெற்றி படமாக அமைந்துள்ளது. இந்த ஆண்டு tamilcinema வில் வெளியான leo படம் முதல் நாள் வசூல் நிலவரத்தில் 148 கோடிகளில் முதலிடத்தில் இருந்து வந்துள்ள நிலையில் salaar படம் வெளியாகி leo படத்தின் வசூல் சாதனையை துவம்சம் செய்துள்ளது.